Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். துஷ்ட சக்திகளால் அவதிப்படுறவங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நபர்கள் துஷ்ட சக்திகளால் அவதிப்படுறாங்க, தூங்க முடியாமல் இருக்குது, அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறாங்க, உடலுக்குள்ளே பூந்து ஏதோ பிரச்சனை பண்ணுது, அப்படிலாம் இருக்கும்போது தேவையற்ற கனவுகள் வருது, வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷனில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, வெள்ளெருக்கம் நார், இந்த வெள்ளெருக்கம் நாரை எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் திக்கான நார், ம் இந்த வெள்ளை இருக்க நாரை எடுத்துட்டு நீங்கள் ஒரு இருபத்தி ஓரு முடிச்சு போடணும். அந்த வெள்ளை இருக்க நாருக்கு இருபத்தோரு முடிச்சு. நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன இருக்கணும்னா, ஓம் வயநமசி. இப்போ ஒரு ஒரு முடிச்சுக்கும் நீங்கள் ஓம் வயநமசி ஓம் வயநமசின்னு போட்டுகிட்டே வரணும். இல்லை ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஓம் வயநமசி ஓம் வயநமசி போட்டுகிட்டே வரணும். இருபத்தி ஓரு முடிச்சுக்கும். முடிச்சு எப்படி போடணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? முதல்ல ரெண்டாக மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் முடிச்சு இரு போட்டு இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து, நடுவில் ஒரு முடிச்சு போட்டுக்கணும். அப்புறம் இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து. இப்போது இதுதான் வந்து கயிறு அப்படின்னா இதை ரெண்டாக ஃபல் ஃபுல்லாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த நடு பகுதியில் முதல்ல ஒரு நா ஒரு முடிச்சு போடணும். ஓம் வயநமசி. இல்லை ஒரு மூணு தடவை சொல்லணும்னாலும் ஓகே, ஓம் வயநமசி ஓம் வயநமசி அப்படின்னு நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் பத்து முடிச்சு, இந்த பக்கம் பத்து முடிச்சு, அப்போது இருபத்தி ஓரு முடிச்சு வந்துடும். ஒரு ஒரு முடிச்சுக்கோ நீங்கள் ஒரு தடவை சொன்னால் கூட போதும், இல்லை மூன்று முறை சொல்வீங்கன்னா சொல்லலாம். ஓம் வயநமசி ஓம் வயநமசி ஓம் வயநமசி அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு, இது வந்து நான் ரெட்டு கலர் கயிறில் கட்ட, நீங்கள் வெள்ளை இருக்கும் நாரில் கட்டணும். இதை கட்டிட்டு ஒரு தீபதூப ஆராதனை காட்டிட்டு யார் துஷ்ட சக்திகளில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க கையில் கட்டி விட்டுடுங்க. இதை நீங்கள் ஒரு ஒரு அமாவாசையும் செய்யலாம். இல்லை அவங்க எத்தனை மூணு அமாவாசை தொடர்ந்து செஞ்சாலும் ஓகே தான், ஃப்ரெஷ்ஷாகவும் செய்யலாம். செஞ்சு ஒரு ஒரு அமாவாசைக்கு கையில் கட்டி விட்டுடுங்க. துஷ்ட சக்திகள்லேருந்து பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க சீக்கிரமாக அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க.